தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கட்டளைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எதற்கு தெரியுமா? நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற்ற. லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தி ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர். தேவனாய் இருக்கும்படிக்கு எதுக்கு எகிப்திலிருந்து வர பண்ணணும்? எகிப்துல இருக்கும் போதே தேவனாய் அவருக்கு இருக்கலாம்ல? இல்ல, அடுத்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருப்பீர்களாக. நமக்கு நேரம் ரொம்ப சுருக்கமா இருக்கிறது. ஆமென். ஒரு பெரிய செய்தியை எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கி கொஞ்சம் வேகமாக சொல்லுவேன். அதனால தயவு செய்து எல்லாரும் கவனிக்கணும். ஆமா, இடையில இடையில ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா வார்த்தை நல்லா உள்ள போகும். நீங்க நாங்க மனசுல சொல்லிடுவோம்னு இருந்தீங்கன்னா நீங்க மூணாவது வானத்துக்கும் நாலாவது வானத்துக்கும் குயிக்கா போயிட்டு வருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல கவனமா கேளுங்க. அப்போ தேவனுடைய விருப்பம் என்னவென்றால், அவர் எனக்கு தேவனாயிருக்க விரும்புகிறார். எனக்கு தேவனாய் இருக்க விரும்பி என்னை எகிப்திலிருந்து எதுக்கு வெளியே கொண்டு வந்தார் தெரியுமா? நீ எகிப்தில் வாழ்ந்த வாழ்க்கைய வெளியே வந்து வாழு என்பதற்காக அல்ல, பரிசுத்தமாய் நாம் இருக்க வேண்டும். நம் கர்த்தர் யார் தெரியுமா? பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர். பொதுவாக நல்ல கவனிங்க, எனக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாம் கை தூக்குறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா அப்படி இருக்கிறீங்க. அதனால எனக்கு உங்களை சொல்றதுக்கும் மனசுக்கு சங்கடமா இருக்கு. ஆனா ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரை உயர்த்துறது மாதிரி வந்துட்டுன்னா முடியும் கையை தூக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்க ஒருவேளை தூக்கும் போது உங்க நீங்க வலது கரத்தை தூக்கும் போது உங்க பக்கத்துல இருக்கிறவங்க இடது கரத்தையும் சேர்த்து தூக்குறது மாதிரி தான் இருக்கும். அப்படிதான் இருக்கிறோம். இருந்தாலும் முடியலன்னா விட்டுருங்க. சிலருக்கு கை வலி இருக்கும், சிலருக்கு வந்து இது கர்த்தரை உயர்த்துறதாங்கிற யோசனையில இருப்பீங்க. நீங்க தூக்கலான்னு வர்றதுக்குள்ள பாட்டும் முடிஞ்சிடும். அதனால நீங்க கத் இங்க இல்ல எங்கேயுமே நீங்க கர்த்தரை உயர்த்துறது மாதிரி வந்துட்டுன்னா நம்முடைய சத்தத்தையும் உயர்த்திடணும், நம்முடைய கரங்களை உயர்த்திடணும், முடிஞ்சா தலையும் அப்படியே உயர்த்திடணும். ஆமென். பாடலாமா? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர். எஸ், சேனைகளின் கோ குளோரி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர். குளோரி.
பரிசுத்தர். ஆமென், ஆமென், ஆமென். இப்படி நம்ம வந்து வீட்லயும் சரி, நம்ம தனியா பாடும்போது பாடுவோமா தெரியல, பாடும்போது அப்படியே உயர்த்தி ஆண்டவரே ஹல்லேலூயா, அப்படியே தேவனை என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான், ஏன்னா அந்த அதுக்கு பாத்திரர் அவர். அதில் நம்ம இல்லாததை கொடுக்கல, ஆமே, நாம இருக்கிறவருக்கு கொடுக்கிறோம். அவர் அப்படியே இருக்கிறதுனால சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமா, இங்கே கர்த்தர் இஸ்ரவேலருக்கு, அதாவது எப்பொழுது பிரமாணம் கொடுக்கப்பட்டதோ, பிரமாணத்தை கொடுத்துட்டு கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் தம்மை எப்படிதான் காண்பிக்கிறார் என்றால், நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தர். ஆபிரகாமுக்கு சர்வ வல்லவராய் காண்பித்து விசுவாசத்துல நிலைக்க பண்ணுகிறார். மோசேக்கு யெகோவா தேவனாய் தம்மை வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி அழைப்புல உடன்படிக்கையில நிலைக்க பண்ணுகிறார். ஆமென். அப்போ விசுவாசத்துல கொண்டு வந்து உடன்படிக்கைக்கு உட்படுத்தி இப்பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? நான் பரிசுத்தர் என்று சொல்லுகிறார். எதுக்கு தெரியுமா? அவருடைய ஜனமா இருக்கவும், ஹல்லேலூயா, அந்த மகிமை மேல மகிமை அடையவும், எப்பொழுதும் அவர் நம்மோடும் நாம் அவரோடும். சியோனிலே பேரெழுதப்பட்டவன் எவனும் பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்மை தேவன் என்ன செய்ய விரும்புகிறார்? தம்முடைய வசனத்தினாலே அவன் பரிசுத்தமாக்க, அதாவது இரத்தத்தினாலே ரட்சிக்க. அதாவது நாம் பாவியா இருந்து தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரே என் பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து நான் அதை விட்டு விடும் போது இரக்கம் பெறுகிறேன். அந்த இரக்கம் என்னை அவருடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிறது. அதான் ரத்தத்தினால கழுவப்பட்டுட்டோம்ல, அதனால அப்படி இருந்தா இல்லை இல்லை இல்லை. அடுத்து கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? வசனத்தினால் நம்மை சுத்திகரிக்கிறார். எதற்கு தெரியுமா? அவருக்கு ஏற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படியாக. ஆமென். அந்த லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறு வாசியுங்கள்.
கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக.
எனக்கு ஏற்ற நீங்கள் என்னுடையவர்களா இருக்கும்படிக்கு உங்களை
ஏ உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்து இருப்பீர்கள்.
அப்ப தேவனுடையவனா இருக்கணும்னாலே அவன் எப்படிதான் இருக்கணும்? சத்தமா சொல்லுங்க. அப்ப பரிசுத்தம், நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கலாம். ஒரு நடந்த ஒரு சம்பவம் இங்கிலாந்துல பல ஆண்டுகளுக்கு முன்பதாக என் தகப்பனார் கூட அதை செய்தியில சொல்லியிருக்காங்க, பல போதகர்கள் அந்த செய்தியில சொல்லியிருப்பாங்க, நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஒரு இங்கிலாந்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு பெட்ரோல் பல்க்ல ஒருத்தருக்கு புதுசா ஒரு கேமரா கிடைக்குது. கேமரா கேமரா. இப்ப கேமரா எல்லாருக்குமே இருக்கு. எந்த போன் எடுத்தாலும் கேமரா ஃபுல்லா நம்ம போட்டோக்கள் தான் இருக்கும். வித்தியாச வித்தியாச கோணங்களில அப்படியெல்லாம் வச்சிருப்போம். அவருக்கு புதுசா கேமரா கிடைக்குது, அவருக்கு அது சந்தோஷம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கார் வருது பெட்ரோல் போடுறதுக்காக. இவர் என்ன பண்றாரு, அந்த இந்த சந்தோஷம் வேலையும் செய்யணும். இவர் என்ன பண்றாருன்னா கேமராவை அந்த கார் மேல வச்சுட்டு இவர் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு விட்டாரு. காரும் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவருக்கு யோசனை வருது, ஐயோ கேமரா அங்க வச்சுட்டேனே போச்சே, இப்படி ஒரு கேமரா என்னால வாங்க முடியாது, இப்படி ஒரு காரியம் என் கைவிட்டு போயிட்டேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அந்த கார் திரும்ப வருது. திரும்ப வந்தவொடனே உள்ள ஆமே ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறாங்க. இவருங்க பார்த்து இறங்கி சொல்றாங்க, இப்படி இந்த இது உங்க கேமராவா, கார்ல இருந்து? ஐயோ சார், இந்த காலத்துல இப்படியெல்லாம் ஒரு கேமரா கிடைச்சா யாருமே திருப்பி தர மாட்டாங்க சார், நீங்க எவ்வளவு சூப்பர் சார், இந்த மேட்ரை வந்து பேப்பர்ல போட்டே ஆகணும், போட்டே ஆகணும். ஏன் போட்டாகணும்னா இப்படி உண்மை உள்ள இப்படி நல்லவங்கள்லாம் நம்ம ஊர்ல இருக்கிறதுனாலதான் நம்ம ஊர் வாழ்ந்துட்டு இருக்கோம். சொன்னா ஐயோ வேண்டாம் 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 சார், நீங்க சேர்ந்து நில்லுங்க சார், நான் ஒரு போட்டோ எடுத்து இதை பேப்பர்ல கொடுத்தே ஆகணும், இந்த கேமரால நான் எடுக்க போற ஃபர்ஸ்ட் போட்டோவே உங்களோட தான், தயவு செய்து வேண்டாம். ஏன் வேண்டாம்? ஏன்னா இது என் மனைவி இல்ல, இது வேற. இப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, இவங்க ரொம்ப நல்லவங்க. இல்ல கடந்த நாள்ல ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பாஸ்டர் நீங்க சிரிக்கிறதுக்கு டைம் தர மாட்டேங்கிறீங்க. அடுத்த அடுத்த பாயிண்ட்ல, ஏன்னா இவங்க ரொம்ப நல்லவங்க, உண்மை உள்ளவங்க, ஆனால் இன்னைக்கு இப்படிதான் இருக்கிறோம். நம்மள மாதிரி நல்லவங்களை நம்மளை விட்டு அவன் நல்லவங்க இருக்கிறாங்க. நல்லவனா இருப்பதல்ல, நீதிமானா இருக்கிறோமா, பரிசுத்தம் உள்ளவர்கள். அதனாலதான் பைபிள் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும், அது இன்னும்ங்கிற வேர்டு கடைசியில கொண்டு வச்சிருக்க ரீசன் என்னன்னா, இப்ப நம்ம ஒரு லெவலில் இருக்கிறோம்ல, இது கிடையாது, இன்னும். ஹல்லேலூயா. இப்படி ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க, அவங்க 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 எல்லாம் நல்ல கிருபைகள் எல்லாம். ஆனா அந்த ஹோலினஸ் வரும்போது இந்த பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும், அதாவது சில வேர்டெல்லாம் படிக்கும் போது ஆவியானவர் வந்து அழுத்தம் கொடுக்க வைப்பார். அந்த அழுத்தம் கொடுக்கும் போது நெஞ்சு வலிக்கும். ஆமென். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவன் அப்படியே படிக்க விட மாட்டார். அதனாலதான் நீங்க அஞ்சு அதிகாரம் படிச்சீங்கன்னா நான் அஞ்சு வசனத்துல நிற்பேன். ஏன்னா அப்படிதான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் சொல்ல வைப்பார் பாருங்க, நெஞ்சு பக்குன்னு இருக்கும். ஒருத்தன் கூட, ஒரு அது யாரா இருக்கலாம், அது தூதனா இருக்கலாம், யாரா இருக்கலாம், பரிசுத்தம் இல்லாமல். காரணம், நான் பரிசுத்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தர், ஓ ஜீசஸ், சேனைகளின் கர்த்தர், ரிமமலரே சேனைகளின் கர்த்தர், ஆமென், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆமென். சர்வ வல்லவராய் தம்மை வெளிப்படுத்தி விசுவாசத்திலும், யெகோவா தேவனாய் தம்மை வெளிப்படுத்தி அழைப்பிலையும், பரிசுத்தராய் தம்மை வெளிப்படுத்தி பரிசுத்தத்திலையும் நிலைக்க பண்ணுகிற நம் தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென். லேவியராகமம் பத்தொன்பது ரெண்டுல கர்த்தர் சொல்லுகிறார், நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராய்.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு சொல்லுகிற செய்தி அல்ல. தெரிந்தெடுக்கப்பட்ட ஆசாரிய கூட்டம், லேவி கூட்டத்துக்கு மட்டும் சொல்லப்படுகிற செய்தி அல்ல. இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும், அவருடைய சபையிலே அங்கத்தினராய் இருக்கிற அந்த கிறிஸ்துவாகிய சரீரத்திலே, ஆமென், சபை, அந்த சபை, அந்த சரீரமாகிய அந்த கிறிஸ்துவின் சரீரம்தான் சபை. ஆமென். கிறிஸ்து தலையா இருக்கிறார். அந்த சரீரத்தில் பாடி ஆஃப் கிரைஸ்ட்ல அங்கத்துவம் வகிக்கிற அங்கமா இருக்கிற, அதாவது ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், உங்கள் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் ஒருவனும், பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அவர் நம்முடைய அந்தரங்கத்தை பார்க்கிறார், நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார், நம்முடைய நினைவின் தோற்றங்கள் அவருக்கு தெரியுமா? நம்ம ஒண்ணு நினைக்கிறோம்ல, அந்த நினைக்கிற காரியம் அவருக்கு முன்னாடி படமா ஓடுமா? ஆண்டவரே வேண்டாம், ஆண்டவரே வேண்டாம், ஆண்டவரே. ஆமே. நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்கிறது. அவர் அதை எடுத்து வச்சு பார்க்கிறாராம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். கர்த்தர் நம்மை எப்படி பரிசுத்தமாக்குகிறார்? ஆமா, இன்னைக்கு இந்த செய்தி எப்படி முடியும்லாம் தெரியல. வேதத்துல ஒரு சம்பவத்தை முன்வைத்து, ஆமா, இந்த சம்பவத்தை இதோடு எப்படி ஒப்பிடலாம் என்ற கேள்வி வரலாம். கேள்வி வந்ததுனால, ஆனா ஆவியானவர் அநேக காரியங்களை நமக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார் தெரியுமா? உவமைகளால். அதுல அவர் சொல்லிக் கொடுத்த ஒரு உவமை ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்ன தெரியுமா?
ஆமென். சோர்ந்து போகாமல் ஜெபிக்கும்படி கர்த்தர் ஒரு உவமையை சொல்லி தருவார். அந்த உவமையில ஒரு நியாயாதிபதி இருப்பான். அந்த நியாயாதிபதியை கர்த்தர் எப்படி சொல்லியிருக்கலாம்னா, இரக்கமுள்ளவன், அன்புள்ளவன், ரொம்ப நல்லவன் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் அப்படி சொல்லவே இல்லை. அங்க அவனை எப்படி சொல்றாருன்னா, இரக்கம்னு அவனுக்கு என்னன்னே தெரியாது. அப்படி ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்தி அவன் இறங்கின காரியத்தை கர்த்தர் சொல்லிவிட்டு சொன்னார், இங்க பாரு, அநீதி உள்ளவனே இப்படி செய்வானா, நீதி உள்ள தேவன் எவ்வளவு நியாயம் செய்வார்.